தஆலா வபரகாத்துஹு. மேன்மை இறங்கிய மகான், கண்ணியம் நிறைந்த அபூபக்கர் மீனா முகமது ஒலியுல்லா அவர்களுடைய வருடாந்திர மத நல்லிணக்க ஹந்தூரி விழா இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நேரத்தில் புனித கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடங்க இருக்கிறது. இந்த விழாவில் இந்த பகுதியை சேர்ந்த சகோதர மதத்தவர்களும் நமது ஜமாத்தார்களும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருப்பது ஒரு சிறப்பு அம்சமாகும். ஒவ்வொரு வருடமும் இந்த ஹந்தூரி விழா மனித நேயத்தை முன்னிறுத்தி சகோதரத்துவத்தை பேணும் விதமாக இந்த விழா மிக சிறப்பாக விழா கமிட்டியினரும் ஜமாத்தார்களும் நமது ஊர்வாசிகளும் மற்றும் கிராமவாசிகளும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் தர்கா நிர்வாகத்தின் சார்பாகவும் தர்காக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பாகவும் மனம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த விழா மிக சிறப்பாக நடைபெற சிறந்த முறையிலே ஒத்துழைப்பு நல்கிக் கொண்டிருக்கின்ற மற்றும் பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய முத்துப்பேட்டை காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர்களுக்கும் எங்கள் மனம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, இன்ஷா அல்லாஹ் எங்கள் தர்கா ட்ரஸ்டி ஜமீம் அன்சாரி சாஹிப் அவர்கள் துவா ஓதுவார்கள். அதற்கு பிறகு நாதாக்களுடைய புனித கொடி ஏற்றப்படும். அனைவரும் அனைத்து நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டு விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
إلى حضرة نبي المصطفى محمد صلى الله عليه وسلم. إلهي برمة حضرة سيدنا أبو بكر نينا محمد صاحب ولي الله كلهم أجمعين. الفاتحة. إلهي من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. صراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق، من شر ما خلق، من شر غاسق إذا وقب، من شر النفاثات في العقد، من شر حاسد إذا حسد، من شر الوسواس الخناس. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. لك الحمد يا ربي يا الله يا مقصود يا مطلوب يا ذا الجلال والإكرام. اللهم وصل إليه مثل ثواب ما كرهنا من كلامك العزيز. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة منا إلى روح نبينا وحبيبنا مولانا مرشدنا محمد صلى الله عليه وسلم. صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها من جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك على الدرجات، وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة بعد الممات. إنك مجيب الدعوات يا قاضي الحاجات، إنك على كل شيء قدير. الله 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 அடியாரை காக்கும் அல்லாஹுவே, எல்லாம் வல்ல அல்லாஹுவே, எங்களை காக்கும் அல்லாஹுவே, ஸல்லல்லாஹு நபி பொருட்டாலும் சங்கடம் போக்கும் அல்லாஹுவே, இல்லல்லாஹ் எனும் அல்லாஹுவே, ஏழை எங்களை காப்பாயே. அவ்வளோனே ஆகிரோனே, அடிமுடி ஒன்றும் இல்லானே, எவ்வுயிருக்கும் இரணமெல்லாம் ஏழு கடல் வானம் பூமி எல்லாம் ஒவ்வும் வழியாயமைத்து வைத்து ஓப்புடன் ஹல்குயிருக்கெல்லாமும் செவ்வையாய் உதவி செய்பவனே, செம்மலே எங்களை காப்பாயே. அன்னையும் தந்தையும் நீதானே, ஆளும் ராஜனும் நீதானே, என்ன பிழைகள் செய்தாலும் எதையும் பொறுப்பவன் நீதானே, நிர்ணயமானாயுளையும் நீடிப்பவனும் நீதானே, பின்னமான பலாய்கள் எல்லாம் பிரியவருள் செய் ரஹ்மானே. தொற்று நோயும் தொடர் நோயும் திடுமெனக் கொல்லும் வபா நோயும் சித்தம் பதறும் இந்நோயை சிறிதும் உலகினில் இல்லாமல் பற்றி அடித்து அகற்றிடுவாய். பரனே எங்களை காப்போனே, கர்த்தா இகபரம் படைத்தோனே, காப்பாய் எங்கள் ரஹ்மானே. வாதம் பித்தம் சிலேத்துமங்கள் வகை வகையாய் வரும் பெரும் நோய்கள், பேதமுறும் பெரும் பைத்தியங்கள், பிசகுறும் காசம் கண்ணோசை தீதுருவாதம் என்பதுவும் தீரா பக்கவாதங்களும் ஏதும் வாராது எங்களுக்கு இறங்கி காப்பாய் ரஹ்மானே. ஜுரங்கள் ஜன்னிகள் சூதக நோய் துன்பம் செய்யும் பெரும்பாடு முரண்கள் செய்யும் மூல நோய் முகம் கால் வீங்கிடும் பாண்டு நோய் சிரசின் நோயாம் பித்த நோய் சிரமம் செய்யும் நீரிழிவு பிறவு நோயும் அணுகாமல் பேணி காத்தருள் ரஹ்மானே. கொம்பன் படுவன் நக்கரம் என்னும் கொடிய வாந்தி பேதி நோய் வெம்பும் வெள்ளை வெட்டை நோய் வெறுப்புறும் அம்மை வைசூரி அம்புவி காக்கா பிளேக் நோயும் ஆறா குஷ்டம் பதினொன்னாம் துன்பம் செய்யும் பல நோயும் தொடராதருள் செய் ரஹ்மானே. பில்லி சூனியம் மனப்பேதம் பிரிந்திடச் செய்யும் முகமாற்று கொல்ல நினைத்த செய் சூது குரலி ஏவல் மாரணங்கள் வெல்லும் கண்மஞ்சாபங்கள் விதியினால் வரும் துன்பங்கள் பொல்லா வறுமை நோய்களையும் இல்லாதருள் செய் ரஹ்மானே. ஆங்காரமாய் வரும் நோயும் ஔஷதம் இல்லாமா நோயும் ஏங்கி திணறும் மரண நோய் ஈழை இளைப்பு நீரடைப்பு நான்காயிரத்து நானூற்று நாற்பத்தெட்டு நோய்களையும் நாங்கள் காணாதோடிடச் செய் நல்வழி காட்டும் ரஹ்மானே. திருடர் தனி வழி ஆபத்தும் தீயினால் வரும் தங்கடங்கள் மிருகங்களினால் ஆபத்தும் முடுமையினால் வரும் முசீபத்தும் அரவங்கடி விஷம் மறுவிஷங்கள் ரணங்கள் கட்டிகள் பிளவைகளும் திருஷ்டிகள் யாவும் அணுகாமல் தயவாய் காத்தருள் ரஹ்மானே.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி சல்லிம். நாரே தக்பீர், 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 நாரே தக்பீர்.